Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு TNPSC Group 2 and 2A மெயின்ஸ்ல வந்து இந்த முறை நமக்கு INM add பண்ணியிருக்காங்க. அதாவது modern history of India with specific reference to Tamil Nadu, தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் நவீன இந்திய வரலாறுன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு குரூப் 2லையும் சரி 2Aலையும் சரி ரெண்டுத்துலையும் ஆட் பண்ணியிருக்காங்க. 2ல வந்து நம்ம டிஸ்கிரிப்டிவ் டைப்ல எழுத போறோம். 2Aல வந்து நமக்கு அப்ஜெக்டிவ் டைப்ல இருக்க போது. But most of the content வந்து எல்லாமே சேமாக தான் இருக்கு. ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வேர் டு ஸ்கூல் புக்ஸ்ல ஆல்ரெடி வேர் டு ஸ்டடி எல்லாமே ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அண்ட் வந்து இதுக்கான பெஸ்ட் ரெஃபரன்ஸ் மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம VENKATESAN புக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஓகேங்களா? எதுக்காகன்னா நமக்கு மோஸ்ட் ஆஃப் the syllabus வந்து அதிலேயே தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அண்ட் வந்து மோஸ்ட்லி எப்படி நம்ம பாலிட்டிக் எப்படி நம்ம இது சொல்றோம், லக்ஷ்மிகாந்த் புக் சொல்றோமோ, சோஷியல் இஷ்யூஸ்க்கு எப்படி நமக்கு ராமோஜா புக் சொல்றோமோ, அந்த மாதிரி வந்து ஹிஸ்டரிக்கு VENKATESAN புக்குன்றது ஒரு பெஸ்டான சோர்ஸ். ஓகேங்களா? இன்னும் நமக்கு நிறைய சோர்சஸ் இருக்கு. ஓகேங்களா? நமக்கு Dharmaraj spectrum book, Bipin Chandra, S Ramakrishnan, இது மாதிரி நிறைய இருந்தாலும் நமக்கு இப்ப கொடுத்துருக்க சிலபஸ் வந்து மோஸ்ட்லி வந்து இது கூட தான் ஆப்டா போகுது. அண்ட் வந்து மோஸ்ட்லி காமன்லி வந்து நமக்கு காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் இது எல்லாமே நம்ம விசாரிச்ச வரலும் காமனாக வந்து நிறைய பேர் வந்து இது வந்து ரெஃபரன்ஸாக யூஸ் பண்றாங்க. அண்ட் வந்து நமக்கு ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச group 1 exams and group 2 exams and descriptive exams நிறைய எடுத்து பார்த்தோம்னா இதுல இருக்கிற டாபிக்ஸ்லாம் அப்படியே டேரெக்டாக வந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? அதனால தான் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்றோம், இந்த புக்கு வந்து கொஞ்சம் நல்லா பாருங்கன்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் அப்படியே நீங்க பாருங்களேன், இங்க இது வந்து நமக்கு குரூப் 2 சிலபஸ். இங்க வந்து புக்கோட இண்டெக்ஸ் பேஜ். இங்க ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன டாபிக் கொடுத்துருக்காங்க? அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ், ஐரோப்பியர்கள் வருகை. ஓகேங்களா? இதுல பத்தி என்ன படிக்க போறோம்? Portuguese, Dutch, English, Danish, French இவங்க எல்லாம் எப்படி வந்தாங்க, எப்படி கன்சால்டேட் பண்ணாங்க, எப்படி ரூல் பண்ணாங்க, எப்படி வந்து திரும்ப வந்து நம்ம ஆட்சியை பிடிச்சோன்றதான் இந்த ஹோலா படிக்க போறோம். இதை தான் வந்து இந்த புக்ல ஹோலா கொடுத்துருப்பாங்க. நமக்கு இந்த சிலபஸ்லயும் இதுதான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Types of Indian freedom struggle இதெல்லாம் ஓவராலாக கவர் பண்ணிட்டு, அண்ட் அந்த டைம்ல வந்து சோஷியல் ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூவ்மெண்ட்ஸ் என்னன்றது, அது அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்னன்றது தான் இதுல ஹோலா நம்ம பார்க்க போற ஸ்டோரி. இதுல கொடுத்துருக்க சிலபஸும் நமக்கு புக்ல கொடுத்துருக்க சிலபஸும் அப்படியே மோஸ்ட்லி வந்து ஆப்டா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லைட் சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ், அதுல Portuguese, Dutch, English, Danish, French இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா. இங்க British conquest of India, invasion of India, European settlement, the English expansion, expansion of the empire, estimate. ஓகேங்களா? இதுல கொடுத்துருக்கிறது அப்படியே ஓவராலா இங்க ஓவராலா ஒரு வியூ மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நமக்கு ஃபுல்லா டீட்டெயில்டா ரொம்ப டெப்தா போய் எப்படி வந்தாங்க, என்னென்ன என்னென்ன ஒரு சின்ன சின்ன கதையா இருக்காது, ஓவராலா சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து அடுத்து வந்து early uprising against British rule, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி. ஓகேங்களா? இங்க அந்த மாதிரி தான் early uprising against British rule. அது வந்து ஹோலா பார்க்கணும், இந்தியாவுக்கும் ஃபுல்லா பார்க்கணும் அண்ட் தமிழ்நாட்டுக்கும் தனியா பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ இங்க வந்து ஹோலா இங்க பாருங்க, சவுத் இந்தியன் ரெபல்லியன் சொல்லிட்டு ஃபுல்லா இங்க கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா?
மொத்தமா எல்லாமே சவுத் இந்தியன் ரெபலியன் எல்லாமே இதில் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. அது கீழே வெள்ளூர் ரிபெலியன் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டுக்குன்னு தனியாக வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. Role of Tamil Nadu in freedom struggle. ஓகேங்களா? இந்த மாதிரி தான். அண்ட் வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை வந்து அதுக்கு அடுத்த டாபிக், மூணாவது டாபிக் வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கம் வந்து நம்ம ஜென்ரலாக பிரிக்கிறதா மாடரேட்ஸ், எக்ஸ்ட்ரீமிஸ்ட், டெரரிஸ்ட் மூவ்மெண்ட், காந்தி நேரான்னு சொல்லிட்டு அதே தான் இங்கே லைனாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதே சேமாக தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். பட் அப்படியே உங்களுக்கு கோர்வையாக படிக்கிறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். இங்க பாருங்க, Pre Congress political association. Okay, first வந்து ரைஸ் ஆஃப் இந்தியன் நேஷனலிசம். ஓகேங்களா? இதுல இருந்து ஆரம்பிக்கும் Indian national movement, rise of Indian nationalism. அது கீழே வரும் pre Congress, Indian National Congress வந்தப்ப என்ன பண்ணாங்க, மாடரேட்ஸ், எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ஸ்வதேசி மூவ்மெண்ட், அதுக்கு Surat split, terrorist movement, rise of separate, இது மாதிரி ஒன்று ஒன்றோ கீழே கீழே வந்துடும். ஓகேங்களா? இங்க வந்து நமக்கு சிம்பிளா கொடுத்துட்டாங்க. அது கீழே வந்து நமக்கு எல்லாமே வரும். இந்த காந்தி நேரா படிக்குள்ள நம்ம எல்லாமே படிச்சிடணும். ஓகேங்களா? Non cooperation movement, civil disobedience movement, அது எல்லாமே வந்துடும். அதை வந்து தனித்தனி ஹெட்டிங்காக கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுல இருந்து கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஓகேங்களா? அடுத்து வந்து நமக்கு சோஷியல் ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே இங்க கொடுத்துருக்காங்க, சோஷியல் ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு. Origin and growth of social justice ideology, அது ரிலேட்டடான இது எல்லாம் இருக்கும். மோஸ்ட்லி வந்து சேமாக இருக்கும் syllabus. And contribution of womens in the freedom struggle and social work, types of freedom struggle, role of Tamil Nadu in freedom struggle. இங்க பாருங்க, role of Tamil Nadu in freedom struggle தனியாக ஒரு டாபிக்கே கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து நமக்கு 90% சிலபஸ் வந்து அப்படியே இதுல நம்ம அப்படியே லைனா படிச்சுட்டு வந்துடலாம். ஒரு கோர்வையாகவும் நம்ம படிச்ச மாதிரி இருக்கும். Role of Tamil Nadu in freedom ஸ்ட்ரகிள்னு சொல்லிட்டு அதுல எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகே, இந்த Poligar rebellion, South Indian rebellion, Vellore rebellion, pre Congress political association தமிழ்நாட்டில் என்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, Madras delegates, first Congress session 1885 எல்லாமே இருக்கும். இந்த மெட்ராஸ்ல இருந்த மாடரேட்ஸ், மெட்ராஸ்ல இருந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அது கீழே ஒருத்தர் ஒருத்தரை பத்தியும் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அது எல்லாமே எல்லாமே அதுல இருக்குது. Nile Satyagraha, non cooperation movement in Tamil Nadu, okay, Purna Swaraj, Salt Satyagraha, quit India movement தமிழ்நாட்டில் என்ன மாதிரி பண்ணியிருந்தாங்க, impact of INA trials, independent India. இந்த மாதிரி ஓவராலாக ஒரு கோர்வையாக இருக்கும். ஓகேங்களா? ஃபுல்லாக நீங்கள் அந்த புக்கோட இது ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு அப்படியே ஒரு லைனாக ஒரு கதை புக் படிக்கிற மாதிரி படிச்சிடலாம். சிம்பிளாக கவர் ஆகிற மாதிரி இருக்கும். British conquest of India, South Indian rebellion, Vellore rebellion, tribal and peasant struggle in the pre 1857 India, minor mutinies, Great Rebellion of 1857, social religious reform movements, rise of Indian nationalism. ஓகேங்களா? இங்கே ரொம்ப முக்கியமான டாபிக். இதுக்குள்ள ஒன்று ஒன்றா வரும். Pre Congress political association, Indian National Congress, the moderates, extremist, Swadeshi movement, Surat split, terrorist movement நமக்கு சின்ன சின்னதாக கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல் புக்ஸ்ல இதை எடுத்தோம்னா சூரத் ஸ்பிளிட் எல்லாத்த பற்றியும் சொல்லியிருப்பாங்க, சின்ன சின்னதாக கொடுத்துருப்பாங்க. அதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இதில் டீட்டெயில்டாக இருக்கும். கொஸ்டின்ஸ் இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்து வந்து terrorist movement, rise of separatism, Muslim League, Minto Morley reforms 1909. ஓகேங்களா? அப்படியே ஓவராலாக நம்ம அப்படியே அடுத்தடுத்து என்னென்னு நம்ம பார்க்கறது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? First world war, home rule movement வந்து 1914 to 1918 first world war. ஓகேங்களா? அந்த டைம்ல வந்து 1916 ஹோம் ரூல் மூவ்மெண்ட் அதை பற்றின என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அடுத்து Rowlatt Satyagraha 1919, Montfort reforms 1919, Khilafat movement 1919, non cooperation movement 1920 to 22, அதில் என்னென்னலாம் நடந்துச்சு, வர்தோலி சத்தியாகிரகா, அந்த ஸ்வராஜிஸ்ட், அது போல எல்லாமே லைனா இருக்கும். நமக்கு எல்லாமே கன்சால்டேட் பண்ணி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துருப்பாங்க. ஒரு டாபிக் வந்து நான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த British conquest of India, invasion of India, European settlement, Portuguese first எங்கே வந்தாங்க, யார் வந்தாங்க, எங்கே செட்டில் ஆனாங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அடுத்து Portuguese, Dutch, Danish, French, English. ஓகேங்களா? நமக்கு இங்கே கொடுத்துருக்க ஆர்டர் தானே Portuguese, Dutch, English, Danish, French, அது ஃபுல்லாகவே சொல்லுவாங்க. அண்ட் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் பிரிட்டிஷ் ரூல்னு சொல்லிட்டு நம்ம இங்கே கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி தான் the English expansion, occupation of Bengal, take over of Mysore, fall of the Marathas, supremacy over the Rajput, annexation of Sindh, conquest of Punjab, ஒரு ஒரு இடத்தையும் எப்படி எப்படி பிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு, அப்புறம் expansion of the empire, empire எப்படி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போனாங்கன்றது ஃபர்ஸ்ட் டாபிக்ல இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஓரளவு கிட்டத்தட்ட வந்து நம்ம எங்கேயும் இது தேடி அலையாம ஓரளவுக்கு கன்சல்டேட் பண்ணி எல்லாத்தையுமே கொடுத்துருக்க புக் இந்த ஒரு புக் தான். ஸ்கூல் புக்ஸ் அண்ட் இந்த ஒன் புக்கை மட்டும் நீங்க ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கோங்க. அண்ட் வந்து இன்னொரு இதுல ஒரு இஷ்யூ என்னன்னா, இதுக்கான புக்ஸ் வந்து நமக்கு ஆன்லைன்ல கிடைக்கல. ஓகேங்களா? நமக்கு அமேசான்லயும் சரி, ஃபிளிப்கார்ட்லயும் சரி இப்போதைக்கு அவைலபிளா இல்லை. ஓகேங்களா? நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம இந்த புக்ஸை வந்து கொடுக்கறதுக்கு ப்ரிஃபர் பண்ணியிருக்கோம். ஓகே, லாஸ்ட் குரூப் 1 பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நமக்கு இந்த ஹிஸ்ட்ரிக்கு இந்த தான் வந்து ரெஃபர் பண்ண சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு டேரெக்டாகவே அந்த புக்கை வாங்கி கொடுத்துட்ருவோம். ஓகேங்களா? இந்த முறை குரூப் 2 ஆஸ்பிரன்ஸ்க்கு நமக்கு இந்த புக்ஸ் தான் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து ஒரு பேட்ச்க்கு 25 மெம்பர்ஸ் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான 25 புக்ஸ் நம்ம பார்த்தாலே கிடைக்கல, ஆன்லைன்லயும் கிடைக்கல. நம்ம இங்க சென்னையில தேடி பார்த்து கொஞ்சம் புக் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நமக்கு 25 மெம்பர்ஸ்க்கு பிளான் பண்ணதே நமக்கு ஃபுல்லா கிடைக்கல. ஓகேங்களா? அதுவுமே இன்னும் இதாக இருக்கு. நீங்க உங்களோட ஏரியாவில் பக்கத்துல ஏதாவது கடை இருந்துச்சுன்னா நீங்க இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அடுத்தடுத்து நமக்கு குரூப் 1, குரூப் 2 அது போல எக்ஸாம்ஸ் இருக்கு. இப்போதைக்கு ஸ்டாக் இல்லைன்னு சொல்றாங்க. 10 to 15 டேஸ்ல வரும்னு சொல்றாங்க. பட் அது நம்மளால ஷூரா சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதனால இது வாங்கி வச்சுக்கோங்க. இங்கிலீஷ் புக் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதோட இமேஜ், இதோட சாம்பிள் PDF எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க பாருங்க. ஓகேங்களா? இது தமிழ் புக் அப்படி இருக்கும். இது ஒரு பெஸ்ட் சோர்சஸ். ஓகேங்களா? நீங்க இப்பயே கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குரூப் 2 ஜாயின் பண்றோம், குரூப் 2 மெயின்ஸ்க்கு ஜாயின் பண்ணணும்னு பிளான் பண்றவங்க வந்து நீங்க வாங்க தேவையில்லை. ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு நாங்கள் மெட்டீரியல் சோர்சஸாக வந்து ஐஎன்எம்க்கு இந்த ஒரு சோர்சஸ் தான் கொடுக்க போறோம். ஓகேங்களா? ஏன்னா மோஸ்ட்லி வந்து கன்சல்டேட் பண்ணி கொடுத்தாங்க. சில ஏரியாஸ் மட்டும் மிஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ இந்த கர்நாடிக் வார்ஸ் பத்தில கொஞ்சம் தான் இருக்கும். அந்த மாதிரி மிஸ் ஆகிற ஏரியாஸ் மட்டும் நமக்கு தனியாக உங்களுக்கு PDF போட்டு கொடுத்துருவோம். ஓகேங்களா? அண்ட் வந்து மிச்சம் மோஸ்ட்லி எல்லாமே கவர் ஆயிருக்கும்.
இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அண்ட் அச்சீவ்மெண்ட்ஸ் இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் இருக்காது. இந்த மாதிரி எது எதெல்லாம் மிஸ் ஆகுதோ அது மட்டும் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பிச்சிடும். மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து இந்த புக்ஸ்ல கவர் ஆகிடும். அந்த புக்ஸ்ல கவர் ஆகிடுது உங்களுக்கு கொடுத்துரும். அந்த மிச்ச சில ஏரியாஸ் கவர் ஆகாம இருக்கும். அது உங்களுக்கு பிடிஎஃப் உங்களுக்கு சென்ட் பண்ணிடும். ஓகேங்களா? அதனால பேட்ச்ல ஜாயின் பண்ணணுன்றவங்க நீங்க அதை ஒன்றும் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்க தேவையில்லை. ஓகேங்களா? அண்ட் வந்து பேட்சை பொறுத்தவரையிலும் குரூப் 2 பேட்சை பத்தி சில பேர் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. குரூப் 2 மெயின்ஸை பொறுத்தவரையிலும் நமக்கு இப்போதைக்கு வந்து 25 மெம்பர்ஸ் தான் வந்து நம்ம பேட்ச் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நமக்கு ஏன்னா அவ்வளோதான் நமக்கு இப்போதைக்கு அவைலபிள் ரிசோர்ஸ் இருக்கு. நான் ப்ராப்பராக பேப்பர் எவாலுவேஷன் பண்ணி ஒருத்தொருத்தருக்கும் தனியாக ஃபீட்பேக் கொடுக்கணும். ஓகேங்களா? அதனால ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் தான். ஃபர்ஸ்ட் 25 மெம்பர்ஸ் யார் இருக்காங்களோ, ஓகேங்களா, அவங்களுக்கு மெயின்ஸ்க்கு நம்ம இப்போதைக்கு ஆரம்பிக்கிறோம். என்னைக்கு ஆரம்பிக்கிறோம்? நமக்கு 15th ஆரம்பிக்கிறோம். ஜூன் 15th வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? அதுக்கான மெட்டீரியல் ரிசோர்சஸ் இதெல்லாமே இது பண்ணிட்டு இருக்கோம், கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் டைம் ஆகுது. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதே பாருங்க, இந்த ஹிஸ்டரி ஆஃப் இந்தியன் பிரிட்டிஷ் VENKATESAN புக்ஸே நமக்கு இப்போ வந்து அவைலபிளா இல்லை. சோர்சஸ் வந்து கொஞ்சம் அவைலபிள் கம்மியாக இருக்கு. ஓகேங்களா? நமக்கு புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறதால இன்னும் சில ஏரியாஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ராவும் இருக்கு. அதுக்கான டீட்டெயில்ஸ், அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ரீசன்ட் கரண்ட் டேட்டாஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். சோஷியல் இஷ்யூஸ் புக் அது எல்லாமே, சோஷியல் இஷ்யூஸ் அண்ட் சயின்ஸ் இது எல்லாமே. அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. ஓகேங்களா? இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி ஜூன் 15 கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்குள்ள மெட்டீரியல்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பார்சல் சென்ட் பண்ணிட்டு ஜூன் 15 ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்படி இல்லை மெட்டீரியல்ஸ் ஏதாவது கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகும். ஓகேங்களா? எப்படினாலும் நம்ம 15 ஸ்டார்ட் பண்றதுக்கான பிளான் பண்ணலாம். ஓகேங்களா? சரி பாருங்க. ஏன்னா நீங்களே கூட செக் பண்ணி பாருங்க. நிறைய புக்ஸ் வந்து நமக்கு அவைலபிளா இல்லை. ஓகேங்களா? நம்ம நெட்லயும் பார்த்தாச்சு, ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாத்துலயுமே பார்த்தாச்சு. அண்ட் வந்து இங்கேயும் லோக்கல் ஷாப்ஸ்லயும் நம்ம கேட்டு பார்த்தோம். அப்படின்னு இந்த புக்ஸே கிடைக்கல. ஓகேங்களா? நம்ம வந்து பாலிட்டிக்குமே வந்து புக்ஸ் எல்லாமே நம்ம அதிலேயே கொடுத்துறதா பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம என்னதான் எக்ஸ்டர்னல் மெட்டீரியல்ஸ் இது எல்லாத்தையும் நம்ம ஒரு எப்படி சொல்றது, நமக்கு தேவை வந்து ரிசல்ட் தான் வந்து நமக்கு முக்கியம். நம்ம மெட்டீரியல்ஸை சேல் பண்ணி அதுல ஒரு ப்ராஃபிட் பார்த்து அது வந்து ஒரு செகண்டரி இது. ஓகேங்களா? இப்போ இருக்க ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல நம்ம அவ்வளோ பர்ஃபெக்டான மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் ரெடி பண்றது கஷ்டம். அண்ட் வந்து இவங்க மோஸ்ட் காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் இதெல்லாம் வந்து ரெஃபர் பண்ற புக்ஸை தான் நம்ம வந்து இது பண்ண போறோம். ஓகேங்களா? அப்படியே கொடுத்துட்டா அதுல இருந்து அவங்க படிச்சுட்டா அவங்க டைரக்டான ஐடியா கிடைச்சிடும். அதை விட்டுட்டு உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதை படிச்சு மனப்பாடம் பண்ணி எழுதுங்கன்றது வந்து அது ஒரு நல்ல அப்ரோச் இல்லை. அதனால தான் நம்ம எப்பவுமே புக்ஸ் இது பின்னாடி போயிடும். அண்ட் முடிஞ்ச வரையும் நம்ம என்னென்ன ரெஃபரன்ஸ் புக்கோ அந்த புக்ஸை டேரெக்டாகவே உங்களுக்கு நாங்களே வாங்கி உங்களுக்கு எல்லாத்தையுமே சென்ட் பண்ணிடுறோம். மிஸ் ஆகிற டாப்பிக்கை உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு முடிஞ்ச அளவு பிரிண்ட் அவுட் போட்டு அந்த மெட்டீரியல்ஸ் கூட பண்டிலாக செட் பண்ண அனுப்பிச்சிடுறோம். ஓகேங்களா? எல்லா ஒர்க்கும் போயிட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? பேப்பர் பண்டில்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? நமக்கு மோஸ்ட் ப்ராபப்ளி நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் படி எக்ஸாம் பேட்டர்னில் குரூப் 2 பேட்டர்னில் எதுவும் சேஞ்சஸ் இருக்காது. நமக்கு முன்னாடி இருந்த மாதிரியே தான் டிஸ்கிரிப்டிவ் டைப்ல 6 மார்க், 12 மார்க், 15 மார்க் அந்த மாதிரி டைப் தான் இருக்க போது. அதுக்கான புக்லெட்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. புக்ஸ் பாதி புக்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஓகேங்களா? இந்த மாதிரி சில புக்ஸ் வந்து ஆர்டர் ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இல்லை, இங்கே லோக்கல் ஷாப்ஸ்லேயும் அவைலபிள் இல்லை. அது மட்டும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு புக்ஸ் வந்து செட்டாக வந்துடும். ஓகேங்களா? இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க நீங்கள் கால் பண்ணி நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தராக இதை பற்றி இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. 7867945526 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்தராக இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் குரூப் 2 தான் உங்களோட எய்ம்னா நீங்கள் இப்போவே டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? அண்ட் அது குரூப் 2 ப்ரிலிம்ஸ், குரூப் 2 மெயின்ஸ் நம்ம கிட்ட ஜாயின் பண்ணுறவங்களுக்கு குரூப் 2க்கு ப்ரிலிம்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் நீங்கள் வந்து ஃப்ரீயாக அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம போட்டிருக்கோம் குரூப் 2க்கான ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் சீரியஸ். ஓகேங்களா? 20 டெஸ்ட் இருக்க மாதிரி நீங்கள் அந்த மாதிரி டெஸ்ட் எழுத இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்ல நீங்கள் சொல்லிடுங்க. ஏன்னா உங்களுக்கு OMR sheet send பண்ணிடும். ஓகேங்களா? நம்ம வந்து TNPSC எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரியே பர்ஃபெக்டாக பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறோம். அப்போதான் வந்து உங்களுக்கு ஒரு இது இருக்கும், ரிசல்ட்டும் உங்களுக்கு அதிகமாக வரும். ஓகேங்களா? நம்மளோட லாஸ்ட் குரூப் 2ல நம்ம இவ்வளோ பேர் சக்ஸஸ் ஆனதுக்கு ரீசன்ஸ் வந்து என்னன்னா அந்த ஒரு சோர்சஸ் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு மெட்டீரியல்ஸ் மாதிரி கொஸ்டின் ஆன்சர் மாதிரி கொடுத்துட்டு அதை படிச்சு எழுதுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதனால தான் அவங்களுக்கு எல்லாருமே நிறைய டாப் இன்ஸ்டியூட்ஸ்க்கு மாதிரி ரிசல்ட் வரல. ஓகேங்களா? பட் நம்ம ஆன்லைன்ல பண்ணியுமே நமக்கு எதனால இவ்வளோ ரிசல்ட் வந்திருந்ததுன்னா அதுக்கான முக்கிய ரீசன் இதுதான். நம்ம வந்து கொஸ்டினை கொடுத்து படிக்க வைக்கல, ஒரு கான்செப்டை எடுத்துட்டு அந்த கான்செப்டை ஃபுல்லா புரிய வச்சுட்டு அதுல இருந்து எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்கலான்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்து ப்ரீவியஸ்ல என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஓவராலாக ஒரு ஐடியா கொடுத்துட்றோம். ஓகேங்களா? எப்படி டாப்பர்ஸ் எழுதிருக்காங்கன்னு சொல்லிட்டு டாப்பர்ஸ் பேப்பரும் உங்களுக்கு காமிச்சிடுறோம். அண்ட் வந்து பேப்பர் எவாலுவேஷன் பண்ணி உங்களுக்கு பர்சனலாக ஒருத்தருக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தது. ஓகேங்களா? அதோட சக்சஸ் தான் நமக்கு இவ்வளோ ரிசல்ட் வந்ததுக்கான காரணம். ஓகேங்களா? இந்த முறை அதை விட பெஸ்ட்டாகவே பண்ணணும். ஓகேங்களா? அதனால இன்னும் இன்னும் ஒரு ஃபர்தராக நம்ம ஸ்டெப்ஸ் எடுக்கணும். அதனால தான் நம்ம எல்லாமே பண்றோம். எப்படி எல்லாமே வந்து அதே ஃபார்மெட்ல இருக்கும். OMR ஷீட்ல இருந்தும் சரி, இன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்தும் சரி, நமக்கு எதுவும் சரி, புக்லெட்ஸும் சரி, மெட்டீரியல்ஸுமே சரி, அந்த மாதிரி டாப் மோஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ல பட் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர்ஸோ, ஓகேங்களா, லயோலா காலேஜோ இல்லை YMCA காலேஜோ இது மாதிரி ஏதோ டாப் மோஸ்ட் காலேஜில் இருந்தால் ஒருத்தர் கொஸ்டின் எடுக்க போகிற ஒரு ப்ரொஃபஸர், அந்த காலேஜ் ப்ரொஃபஸர் ஃபாலோ பண்ணுற புக்ஸு, அவர் என்னென்ன பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி அவங்க பேப்பர் எவாலுவேஷன் அவங்க மாடல்லே பண்ணுறதுனால தான் நமக்கு இந்த அளவுக்கு பண்ண முடியுது. ஓகேங்களா? அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு. டெஸ்ட் ஷெடியூல் இதெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் அதிகமாக இது மாதிரி தான் இருக்கும். மற்ற இன்ஸ்டியூட்லாம் நீங்கள் பார்த்தீங்க, மற்றவங்கெல்லாம் வந்து வெறும்னா கொஸ்டின் பேப்பர் ஒரு 300 மார்க் டெஸ்ட் இருக்குன்னா அந்த 300 மார்க் கொஸ்டின் கொடுத்துட்டு ஆன்சர் கொடுத்துட்டு அதை படிச்சு எழுதுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் டைம் கொடுப்பாங்க. பட் நம்ம அப்படி பண்ணுறது கிடையாது. ஓவராலாக சொல்லிட்டு என்னென்ன ரெஃபரன்ஸ் மெட்டீரியல்னு சொல்லிடுவோம். அதை பற்றி ஓவராலாக ஒரு டாபிக் வியூஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களை படிக்க வச்சுட்டு அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஓவரால் வியூ கொடுக்கறதால அந்த வாரத்து கொஸ்டின்ஸை நீங்கள் எழுதுறது கொஞ்சம் கஷ்டப்படலாம். பட் ஆனால் அந்த டாப்பிக்கோட பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைச்சிடுது. ஓகேங்களா? அப்படி கிடைக்கிறதால எக்ஸாம்ல உங்களுக்கு கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் உங்களால எழுத முடியிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்க எங்கேயே வந்து கொஸ்டின் டைப்ல எழுதி எழுதி படிச்சு மனப்பாடம் பண்ணி எழுத எழுதி பழகிட்டீங்கன்னா, அங்க போய் உங்களுக்கு யோசிக்கிற திறமை இருக்காது. அதே நீங்க படிச்சு எழுதுன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்துச்சுன்னா ஓகே. கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கேட்குற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு கஷ்டமாயிடும். அண்ட் லாஸ்ட் டைம் விட இந்த வருஷம் கொஞ்சம் காம்படிஷன் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். ஏன்னா போஸ்டிங் நமக்கு கம்மின்றதால கொஞ்சம் காம்படிஷன் ஹெவியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதிகபட்சம் வந்து நமக்கு ஒரு 300 to 500 posting தான் வந்து குரூப் 2ல வரும். ஓகேங்களா? மிச்சம் இருக்க போஸ்டிங் எல்லாம் 2Aல வரும். ஓகேங்களா? அதிகபட்சமாக ஒரு 3000 வரலும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 2 2Aவோட இது கால்ஃபர் பண்ணுறதுக்கு. அதில் வந்து ஒரு 300 to 500 வந்து குரூப் 2க்கும், மிச்சம் இருக்க ஒரு 2000 to 2500 வந்து குரூப் 2Aக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால ப்ரிலிம்ஸ்க்குமே சரி மெயின்ஸ்க்கும் சரி கட் ஆஃப் அதிகமாக தான் இருக்கும். அண்ட் வந்து சிலபஸ் வந்து பார்க்க தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் எல்லாமே வந்து நம்ம ப்ரிலிம்ஸே மோஸ்ட்லி வந்து 60% ஆஃப் சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் இது பண்ணுங்க. ரைட்டிங் ப்ராக்டிஸ் அந்த எல்லாமே வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ப்ரெசன்டேஷன் அண்ட் ரைட்டிங் ப்ராக்டிஸ்ல நமக்கு வழக்கமாக சொல்ற மாதிரி தான் அதுதான் வந்து 50% ஆஃப் ரோல் பிளே பண்ணியிருக்கு லாஸ்ட் எக்ஸாம்ஸ்லேயும். ஓகேங்களா? ஒரு நல்ல நல்ல பொட்டன்ஷியல் கேண்டிடேட்ஸ் வந்து டாப்பராக வர வேண்டிய கேண்டிடேட்ஸ்க்குலாம் வந்து மார்க் குறைஞ்சி நான் ஓட்டிக்கு போனதுக்கான ரீசன் எல்லாமே வந்து இந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன் அண்ட் வந்து பேப்பர் கம்ப்ளீஷன் இது போல சில இஷ்யூ இது எல்லாமே நம்ம பார்த்து தான் ஆகணும். ஓகேங்களா? என்னதான் வந்து நம்ம சொல்லியிருப்பாங்க TNPSC இன்ஸ்ட்ரக்ஷன்ல உங்களுக்கு பேப்பர் ப்ரெசன்டேஷனுக்கோ ஹேண்ட் ரைட்டிங்க்கோ மார்க் இல்லைன்னு சொல்லிட்டு, பட் வந்து நம்ம பேப்பர் கரெக்ஷன் பண்றது ஒரு மிஷின் கிடையாது, ஒரு ஹியூமன் தான். ஒரு ஜென்ரலான ஒரு ஹியூமன் வந்து ஒரு 10 பேப்பர் வந்து நார்மலாக கொஞ்சம் கிறுக்கி கிறுக்கி எழுதுற மாதிரி, ஒரு 11வது பேப்பர் வந்து கொஞ்சம் நீட்டாக அழகாக ப்ரெசென்ட் பண்ணி கொஞ்சம் டயக்ராமேட்டிக்காக போட்டு பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்தால் ஒரு கொஸ்டின்ஸ்க்கு ஒரு அரை அரை மார்க் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறாருன்னே வச்சுக்கோங்களேன். அரை அரை மார்க்கும் சேர்ந்து மொத்தமாக பார்த்தோம்னா கடைசியில் ஒரு 10-15 மார்க் வந்து நிற்கும். அந்த 10-15 மார்க் வந்து நம்ம சாதா ஏதோ ஒரு போஸ்ட்ல வந்து நம்மள போய் முனிசிபல் கமிஷனராக உட்கார வைக்கிறதுக்கான ரோல் பிளே பண்ணும். ஓகேங்களா? அதுதான் நீங்க இப்போவே டெவலப் பண்ணணும். லாஸ்ட் டைம் நீங்க ப்ரிலிம் மெயின்ஸ் எழுதி மிஸ் ஆனவங்களாம் வந்து உங்களோட மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. நமக்கு இந்த எக்ஸாம் ப்ராசஸ் முடிஞ்ச உடனே நமக்கு நம்மளோட பேப்பர் வாங்கி பார்க்கலாம், ஆர்டிஐ போட்டு. அதுல என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம், எதனால மார்க் குறைஞ்சிருக்கு, இல்லை நம்ம மேல மிஸ்டேக்கா, இல்லை பேப்பர் எவாலுவேஷன் ஒழுங்கா பண்ணாதால நமக்கு போஸ்டிங் கிடைக்கலன்றது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, போஸ்டிங் வாங்கினவங்களுக்கு எதனால அந்த மார்க் வந்திருக்கு, எதுக்கு இது நமக்கு குறைஞ்சிருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். பட் நீங்க இப்போதைக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ணாம நீங்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்றது தான் ஒரு பெஸ்டான அப்ரோச். சரிங்களா? சரி, ஓகே. நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி வந்து where to study and school புக்ஸ்ல எங்க கவர் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி 3 சப்ஜெக்ட் முடிச்சாச்சு. INM, social issues, அண்ட் இன்னும் 2 சப்ஜெக்ட்ஸ் முடிச்சிருக்கோம். அதை பார்ப்போம் நம்ம ஃபர்தராக அடுத்தடுத்த வீடியோஸ்ல என்னென்ன சப்ஜெக்ட்லாம் முடிச்சிருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? தமிழ் சொசைட்டி, ஐஎன்எம் இது முடிச்சிருக்கோம். நமக்கு பாலிட்டி இப்போ சொல்லவே தேவையில்ல, நமக்கு லக்ஷ்மிகாந்த் புக் தான் சோர்சஸ். ஓகேங்களா? இந்த பாருங்க, இந்த பிடிஎஃப் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த பிடிஎஃப் வந்து நான் டெலிகிராம் குரூப்ல ஆட் பண்ணியிருந்தேன். இதை பாருங்க. இதுக்கப்புறம் வர வீடியோஸ்க்கு நான் வீடியோஸ் கீழவே ஆட் பண்ண பார்க்குறேன். ஓகேங்களா? இந்த ஃபர்ஸ்ட் சிலபஸ் ஸ்பிளிட் அப் வச்சுட்டு நீங்க படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? சரி, ஓகே. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கு. நாளைக்கு வேற ஒரு சப்ஜெக்டோட வேர் டு ஸ்டடி அண்ட் அதோட ரெஃபரன்ஸ் புக்ஸ், ஸ்கூல் புக்ஸ்ல எங்க கவர் ஆகுன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அண்ட் வந்து புக்ஸ் வந்து நீங்க மெட்டீரியல் சோர்சஸ் வந்து இப்பவே கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி டைம்ல கொஞ்சம் கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? நான் பார்த்துக்கோங்க. ஏன்னா ராமோஜா புக்கோ, சோஷியல் இந்த VENKATESAN BOOKஸ், இந்த மாதிரி நிறைய புக்ஸ் வந்து இப்போவே வந்து மார்க்கெட்ல இல்லை. அடுத்தடுத்து நமக்கு குரூப் 1, குரூப் 2 ரெண்டும் அடுத்த மெயின்ஸ் வரப்போது லைனாக வர்றதுன்றதால கொஞ்சம் கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கும் தான். அதனால பிளான் பண்ணுறவங்க இப்போயே வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம சென்ட் பண்ணிடுவோம், அது ஒன்றும் இஷ்யூ இல்லை, பார்த்துக்கோங்க. அதில் சில டாபிக்ஸ் வந்து மிஸ் ஆகும். அந்த மிஸ் ஆகிறது வந்து நான் உங்களுக்கு முடிஞ்சாலும் ரெடி பண்ணி சீக்கிரம் அனுப்பிச்சிடும். மெட்டீரியல் கூடவே ஹார்ட் காப்பியை சென்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். சப்போஸ் டிலே ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சாஃப்ட் காப்பி பிடிஎஃபாக உங்களுக்கு அனுப்பிச்சிடும். சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேற ஒரு நல்ல அப்டேட்ல பார்க்கலாம். Thank you.